அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நம்ம tnpsc classes பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஜென்ரல் ஸ்டடீஸில் நம்ம யூனிட் வைஸ் classes பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஏற்கனவே வந்து history, INM, polity இந்த மாதிரி கிளாஸஸ்லாம் உங்களுக்கு போட்டிருக்கோம். யூனிட் எயிட் classes போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த யூனிட் எயிட் classes தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இந்த classes எல்லாமே நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா நம்மளுடைய பிளேலிஸ்ட்டை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் வைஸ் ஒரு பிளேலிஸ்ட்டு போட்டு கொடுத்துருப்போம். அதில் உங்களுக்கு அருமையாக கிடைக்கும். நீங்கள் syllabus வைஸ் classes இருக்கும், எடுத்து படிச்சுக்கலாம். பிடிஎஃப்பும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கும். நீங்கள் வேணும்னா வாங்கி படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ யூனிட் எயிட்டில் விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்ற ஒரு டாப்பிக்கான classes தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக், தமிழ்நாடு INM சார்ந்த விஷயம். தமிழ்நாடு INM அதுதான் இதுக்கு அர்த்தம். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இந்த கிளாஸில் நம்ம முந்தைய வகுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ராஜாஜி பற்றி பார்த்துருந்தோம். இன்றைக்கி இந்த வகுப்பில் காமராஜர் அவரை பற்றி பார்ப்போம். அப்போ காமராஜரை பற்றி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இதில் தமிழ்நாட்டின் தொடக்க கால தேசிய அதிர்வுகள், சுதேசி இயக்கம், இது ரெண்டுமே உங்களுக்கு முடிச்சிடும். அடுத்து வந்து அரசின் அடக்குமுறை நடவடிக்கைகளும் சட்டமறுப்பு இயக்கமும் அப்படியே கொண்டு போய் நம்ம விடுதலை வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு இந்த டாபிக் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தலாம். இந்த டாபிக் ஃபுல்லாகவே உங்களுக்கு தமிழ்நாடு சார்ந்த ஐஎன்எம்ல இருக்குது. ஐஎன்எம்ல தமிழ்நாடு சார்ந்து நீங்கள் என்னென்ன தகவல்கள் தெரிஞ்சுக்கணுமோ அந்த தகவல்கள் தான் இந்த டாப்பிக்கில் இருக்கும். ஓகேங்களா? ஓகே. அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுங்கள். காமராஜர் காமராஜர் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஜூலை பதினைந்தில் பிறக்கிறாரு. ஜூலை பதினைந்து. அப்போ இவருடைய பிறந்த நாளை தான் தமிழ்நாட்டில் என்னவா செலிப்ரேட் பண்ணுறோம்? கல்வி வளர்ச்சி நாள் அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணுறோம். ரீசெண்டாக நடந்த group four எக்ஸாம் கேள்வி நினைக்கிறேன். இப்போ ஜூலை பதினஞ்சு அப்படின்றது தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சி தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அப்போ இவர் பிறந்த ஊர் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப விருதுநகர். விருதுநகரில் தான் பிறக்கிறாரு. பெற்றோர் குமாரசாமி சிவகாமி அப்படின்றவங்க தான். இவருடைய சிறப்பு பெயர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. இங்கே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கர்ம வீரர், பெருந்தலைவர், தலைவர்களை உருவாக்குவார், அதாவது கிங் மேக்கர், கல்வி கண் திறந்தவர் அப்படின்னு சொல்லி தந்தை பெரியாரால் மனதார பாராட்டப்பட்டவர் அப்படின்றது நமக்கு தெரியும். இவர் படித்த இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மெய்கண்டான் புத்தகசாலை அப்படின்ற ஒரு லைப்ரரியில தான் இவர் தேச தலைவர்கள், ஒரு விடுதலை போராட்ட புரட்சியாளர்களுடைய புத்தகங்கள்லாம் படித்து அவங்களுடைய லைஃப்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இவர் வாழ்க்கையை கற்றுக்க ஆரம்பிக்கிறாரு. பதினாறு வயசுலேயே காங்கிரஸ்ல இணைஞ்சிட்டாரு. அப்போ காமராஜர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு நபர். இன்னைக்கு நமக்கு ரீசெண்டாக கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி கட்சி ஆரம்பித்த விஜய் அவர்கள் கூட கொள்கை தலைவராக காமராஜராக வச்சிருக்காரு. அப்போ அவர் பேசியிருப்பாங்க, அப்போ ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி அப்படின்னாலே நம்ம கண்டிப்பாக காமராஜர் தான் ஞாபகம் வருவாங்க அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு தலைவர். ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. பதினாறு வயசுலேயே காங்கிரஸ்ல இணைகிறாரு. பதினாறு வயசுல காங்கிரஸ்ல இணைகிறாரு. இவருடைய அரசியல் குரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தி. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, நிறைய இடத்துல கேட்ட கேள்வி, உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்திய குடியரசு காங்கிரஸ் அப்படின்ற ஒரு பேர்ல மாநாடு ஒன்று நடத்துறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்திய குடியரசு காங்கிரஸ் அப்படின்ற பேர்ல மாநாடு ஒன்று நடத்துறாரு. யார் தலைமையில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேரு தலைமையில். அப்போ இந்த மாநாட்டு மூலமா கா காமராஜர் கொஞ்சமா அவருடைய பேர் வெளியே தெரிய ஆரம்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல வைக்கம் சத்தியாகிரகத்தில் கலந்துக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல வால் சத்தியாகிரகத்தில் கலந்துக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல வால் சத்தியாகிரகம் அப்படின்ற ஒரு விஷயத்துல கலந்துக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுல சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்தில் இவர் கலந்துக்கிறாரு. சைமன் குழு வந்திருப்பாங்க இல்லையா, நமக்கு மாண்டேக் செம்ஸ்போர்ட் சட்டத்தை பற்றி ஆராய்வதற்காக. அதில் தான் நமக்கு லாலா லஜபத் ராயெல்லாம் அடித்து கொலை பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்திலையும் கலந்துக்கிறாரு காமராஜர். விருதுநகர் குண்டுவெடிப்பு வழக்கில் இவரை கைது பண்ணுறாங்க. விருதுநகரில் குண்டுவெடிப்பு வழக்கு, விருதுநகரில் ஒரு குண்டு வெடிக்குது, அந்த வழக்கில் யாரை கைது பண்ணுறாங்க? காமராஜரை கைது பண்ணுறாங்க. அப்போ இந்த வழக்கில் வாதாடியவர், இவர்களுக்காக வாதாடியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேலம் வரதராஜுலு அப்படின்றவர் தான். சேலம் வரதராஜுலு வாதாடி இவங்களை ரிலீஸ் பண்ணி வெளியே கூட்டு வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் போராட்டம் நடக்குது இல்லையா, அதில் கலந்துக்கிறாரு. ராஜாஜி கூட போறாரு. அதுக்காக இவர் அரெஸ்ட் பண்ணி அலிப்பூர் சிறைக்கு அனுப்புறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல சட்டமன்ற உறுப்பினராக எலெக்ஷன்ல நின்னு ஜெயிக்கிறாரு. அதில் தான் நமக்கு ராஜாஜி முதலமைச்சராக இருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுல தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ஆகிறாரு. தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ஆகிறாரு. பன்னெண்டு ஆண்டுகள் அந்த பதவியில் தொடங்குறாரு. பன்னெண்டு வருஷம் அந்த பதவியில் அவர் கண்டினியூஸாக இருந்துகிட்டு இருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல சத்தியாகிரக திட்டம் ஒன்று தயாரிச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல சத்தியாகிரகம் காந்திக்கு ஒரு ஐடியா கொடுக்குறதுக்காக சத்தியாகிரகம் இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி வாரதாக்கு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. காந்தியை பார்க்கறதுக்காக வாரதா பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ இவரை கைது பண்ணி என்ன பண்ணிடுறாங்கன்னா வேலூர் சிறையில் அடைச்சிடறாங்க. அப்போ நீ போனீனா தானே பிளானை கொடுப்ப, நீ பிளானை கொடுத்து தானே அவர் எக்ஸிக்யூட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அவர் அப்பயே அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ணிடுறாங்க, வேலூர் சிறையில் அடைச்சிடறாங்க. அப்போ இவரை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த போராட்டத்துக்கு எந்தெந்த சிறைன்றதை படிச்சுக்கோங்க. வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம்னா அலிப்பூர், வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் அப்படின்னா அலிப்பூர் சிறை. வாரதா பயணம் பண்ணதுக்காக இவரை வேலூர் சிறையில் அடிச்சிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் இவர் கலந்துக்கிட்டதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல கலந்துக்கிட்டதுக்காக அமராவதி சிறையில் அடிச்சிருப்பாங்க. அப்போ வார்தா அப்படின்னா வேலூர் அப்படின்றது, வெள்ளை அப்படின்னா அமராவதி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுல சுதந்திரத்தின் போது சத்தியமூர்த்தி இல்லத்தில் கொடியேற்றிருப்பார். அப்போ சுதந்திரம், இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சப்போ சத்தியமூர்த்தி அவர் தான் அவருக்கு அரசியல் குரு இல்லையா? ஸோ அவருடைய வீட்டில் அவர் என்ன பண்றாரு, கொடியேற்றி சுதந்திர விழாவை செலிப்ரேட் பண்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் சென்னை மாகாண காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்திருப்பார். அப்போ தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்திருக்காரு இங்கே. அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை மாகாணம், சென்னை மாகாணம்னா என்னது, நமக்கு மெட்ராஸ் மாகாணம் இருக்கு இல்லையா? So overall Madras Presidency Congress கமிட்டியோட தலைவர் அப்படின்ற அளவுக்கு அவர் ப்ரொமோட் ஆகிறாரு. புரியுதுங்களா? அடுத்து இவர் என்ன பண்றாரு, ராஜாஜி குலக்கல்வி திட்டம் கொண்டு வர்றாரு. அதனால ராஜாஜியை பதவி விலகுறாரு, அவரே பதவி விலகுறாரு. அப்போ ராஜாஜி பதவி விலகுறதுக்கு அப்புறம் காங்கிரஸ் சார்பாக தமிழக முதல்வராக இவர் தான் பதவி ஏற்றிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் பதிமூணாம் தேதி பதவி ஏற்றிருப்பார். அதுக்கப்புறம் ஒன்பது ஆண்டுகள் கே பிளான் அப்படின்ற ஒன்று கொண்டு வந்திருப்பார். அது வரைக்கும் இவரே தான் அந்த பதவியை விட்டு ராஜினாமா பண்ணுவார். அது வரைக்கும் இவர் தான் முதலமைச்சராக தொடர்ந்திருப்பார். அப்போ அந்த காலத்தில் இவர் பண்ண விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. மதிய உணவு திட்டம் கொண்டு வந்திருப்பார். அது எங்கே ஸ்டார்ட் பண்ணார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் எட்டயபுரம், பாரதியார் பிறந்த எட்டயபுரத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் புதிய பள்ளிகள் நிறையா திறந்திருப்பார். நூற்றி முப்பத்தி மூணு கல்வி மாநாடுகள் நடத்தியிருப்பார். அதனால இவரால் உயர்நிலை பள்ளி வரைக்கும் இலவச கல்வி கொடுக்க முடிஞ்சு. கால்வாய் அணைகள் கட்டுதல் இந்த மாதிரி நிறைய வேலைகள் பண்ணியிருக்காரு. புதிய தொழிற்சாலைகள் அமைச்சிருப்பார். கூட்டுறவு இயக்கம் இவருடைய காலத்தில் தான் வேரூன்றி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சை பண்ணையாள் பாதுகாப்பு சட்டத்தை ஒரு திருத்தம் பண்ணியிருப்பார். அதில் வந்து சாகுபடி செய்பவர்களுக்கு ரொம்ப குறைந்த அளவு பங்கு கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு.
அதனால அவங்களுடைய தொழிலாளிகளுக்கு நன்மைக்காக அதை திருத்தி என்ன பண்றாரு, அறுபது சதவீதம் பங்கு கிடைப்பதற்கு வழிவகை பண்றாரு. அதே போல பார்த்தீங்கன்னா தேசிய அரசியலில் ஒரு முக்கியத்துவம் வச்சிருப்பாரு. அப்போ நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல நேரு இறந்துருவாரு. நேரு இறந்ததுக்கப்புறம் காமராஜரை பிரதமராக சொல்லுவாங்க. இல்லை வேண்டாம், லால் பகதூர் சாஸ்திரி சரியான ஆளாக இருப்பார் அப்படின்னு சொல்லி அவரை பிரதமராக்குறாரு. அதே போல லால் பகதூர் சாஸ்திரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல தாஷ்கண்டில் இறந்து போயிடுவாங்க. அப்போ அது நம்ம படிப்போம். தா அதாவது இந்தியாவிற்கு வெளியே போய் தன்னுடைய உயிரை மாய்த்த ஒரு பிரதமர் அப்படின்னு சொல்லி லால் பகதூர் சாஸ்திரி படிப்போம். அவர் இறந்ததுக்கப்புறம் திரும்ப காமராஜரை பிரதமராக சொல்றாங்க. இல்லை இந்திரா காந்தி கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஜவஹர்லால் நேருடைய பெண்ணை பிரதமராக்கி இருப்பார். அப்போ இந்த மாதிரி கிங் மேக்கராக இருந்திருக்காரு. அதனால அவர் கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ஐம்பத்தி நாலுல பதவியேற்று ஒன்பது வருஷம்னு சொன்னாலே ஒன்பது வருஷம் இவர் முதலமைச்சராக இருந்தாருன்னு சொல்லி. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல கே பிளான் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாரு. அப்போ கே பிளான்னா ஒன்றும் இல்லை, காமராஜர் திட்டம், காமராஜர் பிளான் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதன்படி என்ன சொல்றாரு அப்படின்னா, காங்கிரஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வலு இழந்துட்டு வருது, அதனால நம்ம என்ன பண்ணுவோம், மூத்த உறுப்பினர்கள் வந்து பதவியை திறந்து விட்டு கட்சி பணியில ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கொண்டு வராரு. முதலமைச்சர் பதவி, அதாவது பதவி ஆசைகளை துறந்து நம்ம என்ன பண்ணுவோம், கட்சியை வளர்ப்பதற்காக நம்ம வந்து செயல்படுவோம் அப்படின்ற விஷயத்துல இவர் ஈடுபடுறாரு. அதே போல இவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு கட்சி பணிக்காக இறங்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் நமக்கு பக்தவச்சலம் வருவார். அதுக்கப்புறம் நமக்கு டிஎம்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எலெக்ஷனில் ஜெயிப்பாங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸ்னால ஜெயிக்கவே முடியல இன்னைக்கு வரைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி நாலுன்னு பார்த்தீங்கன்னா அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக வர்றாரு. புவனேஸ்வரில் மாநாடு நடக்குது. ஒடி நமக்கு ஒடிசால இருக்கக்கூடிய புவனேஸ்வரில் காங்கிரஸ் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு நடக்குது. அப்போ அகில இந்திய காங்கிரஸினுடைய தலைவராக இருந்திருப்பார். அப்போ கட்சி அவர் வந்து அப்போ இது பதவிகள் தான் துவக்க சொன்னார். இது வந்து நமக்கு வந்து கட்சி வளர்ப்பதற்கான ஒரு பதவி தான் இதுவும். அதனால கட்சி தலைவராக பதவி ஏற்றிருக்கிறாரு, காங்கிரஸ் தலைவராக பதவி ஏற்றுக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுல காங்கிரஸ் பிளவுபடுது, இரண்டாக பிளவுபடுது. நமக்கு ஜெயபிரகாஷ் நாராயணன் அவங்க தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அவங்க தலைமையில் தனியாக பிரியிறப்போ பழைய காங்கிரஸ்லேயே இவர் தொடர்றாரு. அடுத்துக்கு கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு அக்டோபர் ரெண்டு காந்தியடிகள் பிறந்த தினம் அன்னைக்கு இவர் இறந்துறாரு. காந்தியடிகள் பிறந்த தினம் அன்னைக்கு காமராஜர் இறந்துறாரு. இவர் இறந்த அடுத்த வருஷமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அப்போ இதுதான் காமராஜர் பற்றி. அப்போ காமராஜர் பற்றி எல்லா விஷயமே நம்ம பார்த்துட்டோம். இதில் இருக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்துக்கோங்க. அப்போ இதோட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த டாப்பிக்கில் விடுதலை போராட்டத்தின் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்றதுல நம்ம நாலு டாபிக் படிக்கணும்னு சொல்லி பார்த்துருந்தோம். அதில் உங்களுக்கு ரெண்டு டாபிக் நம்ம முடிச்சு கொடுத்துட்டோம். ரெண்டு டாபிக் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டோம். பேலன்ஸ் இருக்கக்கூடியது இந்த ரெண்டு டாபிக். அப்போ இந்த ரெண்டு டாப்பிக்குமே நம்ம உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்றது உங்களுக்கு கவர் ஆயிரும். இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் இது ஏன் ரொம்ப முக்கியமான டாபிக்னு சொல்கிறேன்னா உங்களுக்கு INM அதுலேயும் கவர் ஆகுது, யூனிட் எயிட் இதுலேயும் கவர் ஆகுது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கேள்வி அப்படின்னு சொல்கிறப்பையும் அதிகமாக கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ நல்லா படிக்க வேண்டிய விஷயம். ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. நம்ம அடுத்த வகுப்பில் பார்த்தீங்கன்னா இந்த அரசின் அடக்குமுறை நடவடிக்கைகள் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணி டக்கு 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 டக்குன்னு இந்த யூனிட் எயிட்டை முடிச்சு கொடுத்துரும். ஓகேங்களா? ஓகே. அப்போ இந்த class புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். புரிஞ்சிருச்சு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம இதே போல் இன்னொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.